அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா Madras high court exam. So பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கிழமை நீதிமன்றங்களில் 2329 வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்தாங்க. 28/4/2024 நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு 1 மந்த் நமக்கு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனோட கடைசி தேதி நாளை கூட முடிவடைய போகிறது. 27/5/2024 சொல்லியிருக்காங்க. நாளைக்கு திங்கட்கிழமையோட கடைசி தேதி. ஸோ ஏற்கனவே ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா பல்வேறு இஷ்யூ வந்து போயிட்டு இருந்தது. பட் இருந்தாலும் கூட நிறைய நண்பர்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேருக்கு இன்னும் வந்து செகண்ட் ஸ்டெப் மூவ் ஆகலை, இல்லை ஏதோ சம்திங் எரர் வந்து வந்துட்டு இருக்குதா சொல்கிறீங்க. இருந்தாலும் கூட நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் இது வரைக்கும் அந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணல அப்படின்னா தயவுசெய்து இன்றைக்கே அப்ளை பண்ணிட்டீங்க. இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி ஓரளவுக்கு சர்வர் வந்து சுமாராக ஓப்பன் ஆகுது. கொஞ்சம் லேட்டாக ஆகுது, டக்குன்னு ஓப்பன் ஆகலை, மெதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஓப்பன் ஆகுது. மேபி நாளைக்கு கடைசி தேதி என்பதனால இன்னும் டெத்து ஸ்லோவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே அப்ளை பண்ணுங்கள். அதை ரீகால் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ வேகன்சி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மசால்ஜி 402, காவலர் இரவு காவலருக்கு வந்து 459 இருக்குது, தூய்மை பணியாளருக்கு பார்த்தீங்கன்னா 202 இருக்குது, office assistant 638 இருக்கிறதுல ஹையஸ்ட் வேகன்சி office assistant தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூனியர் பாயில் ப்ராசஸருக்கு 242, சீனியர் பாயிலுக்கு வந்து 100ன்னு சொல்லி இருக்குது. மற்ற போஸ்ட்டுகளுக்குமே வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றங்கள் இது ஆக்சுவலாக வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காலி பணிகள் தான் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க நியூஸ் பேப்பரில். ஆக்சுவலாக வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்னு வேகன்சி வந்து தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் ஒரு ஆவரேஜ் தான் இருக்கும். இந்த அளவுக்கு பல்கான வேகன்சி இருக்காது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக வேகன்சி இருக்குது. உங்கள் மாவட்டத்துக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, அதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டியாக அந்த கம்யூனிட்டியில் போய் போய் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்துருப்பாங்க. உங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து வேகன்சி இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி தயவுசெய்து அப்ளை பண்ணிடுங்க. நாளைக்கு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய எரர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெப்சைட் வந்து நிறைய வந்து டெத்து ஸ்லோவில் இருக்கும், ரைட்டா? ஸோ அதை ரீகால் பண்ணுறதுக்காக தான் இந்த நாங்கள் மேக் பண்ணோம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 குரூப் 4 படிக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது போட்டித் தேர்வுக்கு படித்தாலுமே இந்த எக்ஸாமுக்கு தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த எக்ஸாமில் என்ன படிக்கிறீங்களோ அதை தான் வந்து எழுத போகிறீங்க. ஸோ இது வந்து இன்னொரு சான்ஸாக வச்சுக்கோங்க. இது வந்து இன்னொரு சான்ஸ். சப்போஸ் அதில் ஏதாவது மிஸ் ஆனால் கூட இந்த எக்ஸாமில் வந்து நம்ம கிளியர் பண்ணி ஈஸியாக ஒரு அரசு பணியில் நம்ம வந்து ஜாயின் பண்ண முடியும். அதுவும் குறிப்பாக 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட examiner, reader, senior bailiff, junior bailiff, process writer, xerox operator இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட குரூப் 4க்கு நிகரான ஒரு பதவி. ஸோ குரூப் 4 படிக்கக்கூடிய நண்பர்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நினைவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அப்ளை பண்ணுறதுல நிறைய சிரமங்கள் இருக்கிறதா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுவீங்க, ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கீங்க. பட் அதுக்கு வந்து நம்ம ஒன்று எங்களுடைய சைடில் வந்து நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னா Madras high court ரெக்ரூட்மெண்ட் செல் கால் பண்ணுறது, மெயில் பண்ணுறது, அந்த மாதிரி தான் நம்ம வந்து பண்ண முடியும். பட் எங்களால் வந்து சால்வ் பண்ண முடியாது. ஸோ இந்த சாட்டர்டே சண்டே வந்து அவங்க எந்த ஒரு ஆக்சுவலாக மெயில் பண்ணாலும் ரிப்ளை பண்ணுறது கிடையாது, ரைட்டா? ஸோ சால்வ் பண்ணுறாங்க ஒரு சிலது, பட் ஆனால் ரிப்ளைலாம் நம்ம கொடுக்குறது கிடையாது. நிறைய பேர் சார் மெயில் பண்ணாலும் ரிப்ளை வரல சார்னா யாருக்குமே ரிப்ளை வரதில்லை. பட் ஆனால் வந்து அதை மெயிலை செக் பண்ணுவாங்க, என்ன இஷ்யூ சொல்கிறாங்கன்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. நாளைக்கு ஒர்க்கிங் டே. ஸோ கண்டிப்பாக ஏதாவது எரர் வந்துச்சு அப்படின்னா Madras high court ரெக்ரூட்மெண்ட் செல்லுக்கு வந்து கால் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். last date வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி வந்து நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி மெயில் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. பட் இருந்தாலும் கூட last date வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அல்லது வந்து எடிட் ஆப்ஷன் கொடுப்பாங்கன்ற 100% உத்தரவாதம் வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்களாம் கொடுத்தது கிடையாது. ஸோ அதனால் நாளைக்கு கடைசி தேதி 100% அப்படின்னு நினச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க, ரைட்டா? ஸோ எந்தளவுக்கு நம்ம படிக்கிறோம் அப்படின்றத தாண்டி நம்ம ஒரு அப்ளிகேஷனை 100% சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரைட்டா? அப்போ தான் நம்ம அந்த தேர்வில் வந்து படித்து எக்ஸாம் பாஸ் பண்ணி நம்ம உள்ளே போக முடியும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. மேற்கொண்டு இந்த தேர்வு சம்மந்தமான சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தேர்வுக்கு பயனுள்ள நம்ம Winxclass Academy சார்பாக இரண்டு விதமான டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்கோம். ஒன்று வந்து 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட இந்த examiner, reader, senior bailiff, junior bailiff, process சர்வுக்கு தனியாக போட்டிருக்கோம். ஜஸ்ட் ஒரு டெஸ்ட் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி படிச்சிருக்கீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஃபர் போயிட்டுருக்கு. அதே மாதிரி office assistant, night watchman, massage அதுக்கு தனியாக நம்ம பேட்ச் போட்டிருக்கோம். அது வந்து 8ஆம் வகுப்பு கல்வி தகுதி மற்றும் வந்து எழுது படிக்க தெரிந்தால் போதும்னு சொல்லக்கூடிய அதுக்கு தனியாக நம்ம ஒரு பேட்ச் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் ஸோ நம்ம பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஃபர் வந்து விரைவில் முடிய போகிறது. online application நாளைக்கு கூட முடிய போகுது. பேமெண்ட் பண்ணுறதுக்கு 2 நாள் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. 27 நாளைக்கு திங்கட்கிழமை முடியுதுன்னா 29 புதன்கிழமை தான் பேமெண்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி. ஸோ இந்த 2 டேஸில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டீங்க, திங்கட்கிழமை நாளைக்குள்ளே பண்ணிட்டீங்க அப்படின்னா செலானா டவுன்லோட் பண்ணி அதை பேங்க்கில் வந்து பணம் கட்டிட்டு அந்த பணம் கட்டினதுக்கப்புறம் madras high court காப்பின்னு ஒன்று இருக்கும். அதை ஃபோட்டோ எடுத்து வெப்சைட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்கள் அப்ளிகேஷன் 100% வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணதாக அர்த்தம். நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்க, செலானா டவுன்லோட் பண்ணிட்டீங்க, ஆனால் பேமெண்ட் கட்டலைனாலும் ரிஜெக்ட் ஆகிடும். நீங்கள் பணமே பேங்க்கில் கட்டிட்டு அந்த செலானை வந்து வெப்சைட்டில் அப்லோடு பண்ணாமல் விட்டுட்டாலுமே உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அதை மாதிரி மிஸ் பண்ண வேண்டாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் சொன்னேன், கடைசியாக ஒரு டைம் சொல்லிடுறேன். என்னென்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6000 அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. காரணம் என்னென்னா ஸோ இந்த பேமெண்ட் இஷ்யூ தான். பேமெண்ட் வந்து பேங்க்கில் கட்டாமல் விட்டுட்டாங்க, அல்லது கட்டிட்டு வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணாமல் போயிட்டாங்க, அந்த ஃபோட்டோவை எடுத்து அப்லோடு பண்ணாமல் போயிட்டாங்க. இதனால் நிறைய பேரோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகி போச்சு. கடைசி டைமில் ஆல் டிக்கெட் வரல, ரைட்? ஆல் டிக்கெட் வர்றதுக்கு முன்னாடியே யாருடைய அப்ளிகேஷன்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்கு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் நீங்கள் வந்துடாதீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன்லைன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணி பேமெண்ட்டு பேங்க்கில் கட்டிட்டு நாளைக்கு ஒர்க்கிங் டேஸ் கண்டிப்பாக பேங்க் இருக்கும். இப்போ சாட்டர்டே சண்டே பண்ணால் கூட ஒர்க் நாளைக்கு கண்டிப்பாக பேங்க் இருக்கும். ஸோ பேங்க்கில் பணத்தை கட்டிட்டு மீண்டும் வெப்சைட்டுக்கு வந்து அதை ஃபோட்டோ எடுத்து வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் அப்ளிகேஷன் வந்து பதிவு பண்ணிடுங்க, ஓகேங்களா? சரிப்பா, நிறைய பேருக்கு நிறைய இஷ்யூ தான் சொல்கிறீங்க. இன்னமும் சில பேர் செகண்ட் ஸ்டெப் மூவ் ஆகலை, தேர்ட் ஸ்டெப்பு மூவ் ஆகலை, ஃபோட்டோ வரல, சிக்னேச்சர் வரல, ஓப்பன் ஆகலை, ஓடிபி வரல, லாக்இன் நிறைய இஷ்யூ சொல்லிட்டு தான் இருக்கீங்க. இதையும் தாண்டி நிறைய பேர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து online application சப்மிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தனியாக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களே வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணி வந்து வெக்ஸ் ஆக வேண்டாம். ஸோ ஏற்கனவே பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டர், இ சேவை மையம், அல்லது ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க எங்கே பண்ணாங்கன்னு கேட்டுட்டு ஸோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்களும் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க எப்படி அப்ளை பண்ணாங்க, அவங்க எப்படி என்ன ஃபாலோ பண்ணாங்க, எந்த சென்டரில் அப்ளை பண்ணாங்க, பக்கத்தில் ஏதாவது ப்ரௌசிங் சென்டர், நெட் சென்டர் இருந்துச்சுன்னா பண்ணாங்கன்னா நீங்களும் அங்கே போய் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நீங்களும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம். நீங்கள் தனியாக வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஓப்பன் ஆகல ஓப்பன் ஆகலன்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணி கடைசி தேதி முடிஞ்சிட போகுது, ரைட்டா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய எல்லாருக்குமே தமிழகம் முழுவதும் யாருக்குமே ஓப்பன் ஆகலைன்னா பரவாயில்ல, ஆனால் பாதி பேருக்கு ஓப்பன் ஆகுது பண்ணுறாங்க, ஒரு சில பேருக்கு பண்ண முடியல. அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அவங்கள உதாரணமாக வச்சுட்டு அவங்க எப்படி பண்ணாங்க, எங்கே பண்ணுறாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுட்டு பக்கத்தில் உங்கள் நண்பர்கள் யாராவது அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா ஸோ அவங்ககிட்ட கேட்டு நீங்களும் அதே மாதிரி வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருங்க, ஓகேங்களா? இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணால் வீடியோ புதுசாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக madras high court எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.